நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா? தீபாவளி sweet செய்யறதுக்கு டைமே இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? இந்த sweet செய்து அசத்திருங்க. பண்ணுறது ரொம்ப ஈஸி தான், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஒரு கப் இட்லி மாவு இருந்தால் போதுங்க, ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் வெள்ளை பொடி எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் இட்லி மாவு, ஒரு கப் தண்ணி எடுத்திருக்கேன். எல்லாமே ஒரே கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், 2 ஏலக்காய், 2 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் வெள்ளை பொடி போட்டிருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதுக்கு வந்து பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. வெள்ளை பாகு வந்து நல்லா கொதித்து வந்துச்சுன்னா போதும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாகு வந்து நல்லா கொதித்து வரணும். இந்த மாதிரி நல்லா கொதித்து வர ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க ஒரு கப் இட்லி மாவை வந்து இதில் போடணும். இட்லி மாவு வந்து புளிக்காத மாவாக எடுக்கணும். அப்போ தான் அந்த sweet வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். புளிச்ச மாவில் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாவே இருக்காது. அதனால் புளிக்காத இட்லி மாவாக எடுத்துக்கோங்க. பாகு வந்து இப்போ நல்லா கொதித்து வந்துட்டு இட்லி மாவை வந்து அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த sweet வந்து சீக்கிரமே ரெடி ஆயிரும். கை விடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அடியில் பிடிக்காமல் வரும். இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். அதனால் கை விடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ எவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு பாருங்கள். கொஞ்ச நேரத்தில் நல்லா திக்காகி வந்துடும். இப்போ நல்லா திக்காக ஆரம்பிச்சிட்டு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி நல்லா திக்காகி வரும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நெய்யும் ரொம்ப தேவைப்படாது. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 2 ஏலக்காய் வந்து நல்லா பொடியாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து வாசத்துக்காக சேர்க்க போகிறேன். உங்களுக்கு ஏலக்காய் வாசம் பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கிளறி விடணும். அடுப்பை வந்து மீடியம்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த sweet வந்து நல்லா திரண்டு வரணும். இந்த sweet வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிட்டு இதை வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுப்பில் வந்து வேற ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் வந்து நல்லா சூடான உடனே கொஞ்சம் முந்திரி பருப்பை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணுமோ அது வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அது வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர வதக்கி விட்ருங்க. முந்திரி பருப்பு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தவுடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து நெய்யோடு சேர்த்து ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்வீட்டில் வந்து ஊற்றிருங்க. இப்போ நம்ம இந்த ஸ்வீட்டை வந்து சர்வ் பண்ணிடலாம். எப்பவும் ஒரே மாதிரி தீபாவளி sweet பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். புதுசாக சமையல் பழகிறவங்க கூட இந்த sweet வந்து ஈஸியாக செய்திடலாம். டைமும் ஆகாது. இதுக்கு வந்து பாகுபதம் எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை. ஈஸியாக பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.